தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து சமீபத்தில் சொல்லியிருக்காரு, விஜய் அவர்கள் வந்து இது வரைக்கும் தேர்தலே நிற்கலை, முதல்ல தேர்தலில் நின்று செல்வாக்கை காட்டுங்க, அதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்ற மாதிரி. திமுக வர்சஸ் தவேக வர்சஸ் திமுக தான் வந்துட்டு போட்டின்னு பேசிகிட்டு இருக்காரு, அது வந்துட்டு முதல்ல செல்வாக்கை காட்டுங்கன்னு. நயினார் நாகேந்திரன் அவர்களே, தவேக வந்துட்டு தொடங்குனது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், அதுக்கப்புறம் நடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தல் தான். அதில் வந்துட்டு நிற்க மாட்டாங்கன்னு அறிக்கை கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நடக்கிற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான். தேர்தல் நடக்கும்போது நீங்கள் செல்வாக்கை பார்ப்பீங்க. தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு இன்றைக்கி மொத்த தமிழ்நாடு அரசியலும் தமிழக ஊடகத்துறையும் வந்துட்டு விஜயை சுற்றி தான் வந்துட்டு இன்றைக்கி பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் கட்சி தலைவர்களே வந்துட்டு இன்றைக்கி விஜயை பற்றி தான் வந்துட்டு பொதுக்கூட்டத்துலேயும் இதுலேயும் ப்ரெஸ் மீட்லேயும் பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ அதுலேயே செல்வாக்கு தெரியலையா? செல்வாக்கு இன்னும் நல்லா தெரிஞ்சுப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ரிசல்ட் வரும்போது பார்ப்பீங்க. தாமரையில் தண்ணியே ஓட்டாதுன்னு விஜய் முன்னாடியே சொல்லியிருக்காரு. நீங்கள் பாஜக சைடில் எத்தனை பேர் உங்களுக்கு ஓட்டு இருக்குதோ அதை விட ஜாஸ்தி ஓட்டு கண்டிப்பாக விஜய் வாங்குவார். நன்றி.